தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.
ரிதவாக் மகனின் கதை. நாள் நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் செய்ய வேண்டும். அப்போதுதான் பிறக்கிற குழந்தையின் எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். இந்த காலத்தில் ஆபரேஷன் மூலமாக குழந்தை பிறக்கிறது. நேரத்தை தாய் தந்தையே தீர்மானித்து டாக்டரிடம் சொல்லி குழந்தை அந்த நேரத்தில் உலகத்தில் பிறக்கிறது. அது பிற்காலத்தில் எவ்வளவு பெரிய துன்பங்களை ஏற்படுத்தும் என்று இந்த கலியுக மக்கள் அறிய வாய்ப்பு இல்லை. இந்த கதையில் ரிதவாக் என்ற மகரிஷின் மகன் ஏன் கேடு கெட்ட மகனாக வாழ்ந்தான்? ஏன் கெட்டவனாக மாறினான்? ஆதனால் ரிதவாக் மகரிஷிக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த கதையில் காணலாம். வாருங்கள், உங்களை கதைக்குள் அழைத்துச் செல்கிறேன். ரிதவாக் என்ற ஒரு மகரிஷி மிகவும் பிரசித்து பெற்ற மகிமை பெற்றவராக இருந்து வந்தார். அந்த மகரிஷிக்கு ஒரு மகன் பிறந்தான். ஆனால் அந்த புத்திரன் பிறந்த நேரத்தை ஜோதிட சாஸ்திரத்தில் கண்டாந்தம் என்று சொல்லுவார்கள். அதாவது பூஷா என்ற தேவதையோடு கூடின நட்சத்திரத்திற்கு பெளஷ்ணியம் என்று பெயர். ரேவதி என்று சொல்லப்படுகிற நட்சத்திரமே அந்த நட்சத்திரம் ஆகும். அதனுடைய நாலாவது பாதத்திற்கு கண்டாந்தம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்தக் காலமானது அவ்வளவு விசேஷமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படவில்லை. புத்திரன் ஜனித்த காலதோஷத்தால் ரிதவாக் மகரிஷி பல விதமான மனோ வியாதிகள் மற்றும் உடல் சார்ந்த நோய்களாலும் மிகவும் கஷ்டப்பட்டு வந்தார். ரிதவாக் தர்ம பத்தினியும் இதே மாதிரி நோய்களால் அவதிப்பட்டு வந்தார். இதைப் பற்றி கவலைப்படாமல் பிறந்த புத்திரனோ சிறிதும் ஆசாரத்தில் சிரத்தை இல்லாமல் மூர்க்கனாயிருந்து வந்தான். கடவுளை நம்பாத பரம நாஸ்திகனாக இருந்து வந்தான். இது மட்டும் இல்லாமல் மற்ற மகரிஷிகளுடைய மனைவிகளையும் கன்னி பெண்களையும் பலாத்காரமாக கெடுத்து வந்தான். அதுகண்ட மகரிஷியும் எந்தவிதமான பாபகர்மங்களை ஜன்மாந்தரத்தில் செய்தோமோ அவைகளின் பலன் இவ்விதமாக நேர்ந்திருக்கிறது. இதுபோல் கெட்ட நடத்தை உள்ள புத்திரன் பிறப்பதைக் காட்டிலும் புத்திரனே இல்லாமலிருப்பது மிகவும் மேலானது. ஒழுங்கீனமுடைய புதல்வன் ஸ்வர்க்க லோகத்தில் இருக்கும் பிதிருக்களைக் கூட நரகத்தில் தள்ளிவிடுவான். நாஸ்திக புத்திரனால் குலம் நஷ்டமாய்விடும், தந்தையினுடைய புகழும் போய்விடும். பாபியான அவனால் தாய் தந்தைக்கு இந்த லோகத்திலும் நரகம்தான், பரலோகத்திலும் நரகம்தான் என்று மனம் தடுமாறினார். நாஸ்திக புத்திரனால் வம்சமே அழிந்துவிடும். அஷ்டயான பார்யையினால் ஜன்மாவே நஷ்டமாகிவிடும்.
பரான்ன போஜனத்தால் செய்த தர்மங்களே தொலைந்துவிடும் என்று புலம்பத் தொடங்கினார். பின்பு ஒருநாள் பூர்வ கர்மாவை அறிந்து சொல்வதில் வித்துவானான கர்காசாரியாரிடம் சென்றார். அவரை வணங்கி, முனிவரே, தாங்கள் ஜோதிஷ சாஸ்திரத்தில் நிகரற்ற வித்துவான் அல்லவா? நான் எட்டாவது வயதிலேயே உபநயனம் செய்து கொண்டேன். குருவினுடைய அனுகிரகத்தால் வேதங்களையும் சம்பூர்ணமாக அத்தியனம் செய்தேன். பிரம்மசரிய விரதத்தை முடித்துக்கொண்டு சத்குலத்தில் ஜனித்த கன்னிகையையும் காலத்தில் விவாகம் செய்து கொண்டேன். சாதுவான மனைவியுடன் இல்லறத்தை முறைப்படி அனுஷ்டித்து வந்தேன். பஞ்சயக்லம் என்ற வைம்பதேவகர்மாவை தினந்தோறும் தவறாமல் அனுஷ்டித்து வருகிறவன் நான். பித்ருரணத்தை நிவிர்த்தி செய்ய வேண்டுமென்கிற உத்தேசத்துடன் கர்ப்பாதானம் என்ற கர்மாவில் விதிவத்தாக பிரவர்த்தித்தேனே தவிர காமபராதீனனாக மிகுந்த காமம் நான் பிரவர்த்திக்கவில்லை. இவ்விதம் சதாசார சம்பன்னனான எனக்குப் பிறந்திருக்கும் மகன் கெட்டவனாக இருந்து வருகிறான். அதற்குக் காரணம் என்னுடைய தோஷம் என்று சொல்ல முடியாது. என்னுடைய தர்மபத்தினியான அந்த புத்திரனுடைய தாயின் தோஷம் என்றும் சொல்ல முடியாது. தாங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் தேர்ந்தவர். ஆகையினால் அதையறிந்து சொல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கேட்டுக்கொண்டார். கர்கமுனிவர் அந்த புத்திரனுடைய ஜாதகத்தை நன்றாக பார்த்துவிட்டுக் கூறினார். ஹே மகரிஷியே, ரேவதி நட்சத்திரத்தில் கடைசி பாதத்தை கண்டாந்தம் என்று சொல்லுவார்கள். அந்தக் காலத்தில் உமக்கு புத்திரன் ஜனித்த காரணத்தால் அந்த புத்திரன் மூர்க்கனாகிவிட்டான். தாய் தந்தையர்களுக்கும் சுகம் சிறிதுமில்லா மற்போய்விட்டது. அந்தத் துக்கம் உபசாந்தி அடைய வேண்டுமானால் லோகமாதாவாகிய துர்கையை பூஜிக்க வேண்டும். துர்கா ஹோமம் மிகவும் சரியாக செய்தால் அப்புத்திரனும் நல்ல குணம் உள்ள புத்திரனாய் மாறிவிடுவான். தாய் தந்தைக்கு நிம்மதி ஏற்படும் என்று சொன்னார். அதைக் கேட்ட ரிதவாக் மகரிஷியானவர் மகாதபஸ்வியானபடியினால் கடுங்கோபமடைந்து, ஹே ரேவதி நட்சத்திர தேவதே, நீ ஆகாயத்தில் இருக்க நியாயமில்லை. பூமியில் விழுந்து கஷ்டப்பட வேண்டும் என்று ரேவதியைச் சபித்தார். சாபம் கொடுத்தவுடன் ரேவதி நட்சத்திர தேவதை ஆகாயத்திலிருந்து பூமியில் சகல ஜனங்களும் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே குமுதபர்வதம் என்ற மலையில் விழுந்தாள். அது முதல் குமுதபர்வதம் ஒரே ஜுவாலையினால் அலங்கரிக்கப்பட்டதாயிற்று. அந்தக் குமுதமலையினுடைய செளபாகிய அதிசயமும் லோகத்தில் பிரசித்தமாக விளங்கி வந்தது. அவ்வாறு அந்த ரேவதியை சபித்துவிட்டு கர்கமகாமுனிவர் சொன்ன பிரகாரம் துர்கா ஹோமத்தையும் செய்து அம்பிகையை துதித்து வந்தார். அதிலிருந்து அந்த புத்திரனும் நல்ல புத்திரனாக மாறினான். தாய் தந்தையர்களுக்கு பரமசளபாகியம் ஏற்பட்டது.
ரேவதி நட்சத்திர தேவதை அந்த குமுதமலையில் எந்த இடத்தில் விழுந்ததோ அந்த இடத்தில் அந்த தேஜஸிலிருந்தும் ஒரு திவ்ய கன்னிகை உண்டானாள். அந்த கன்னிகையை பார்த்தவர்கள் மகாலட்சுமியே என்று கொண்டாடினார்கள். ரேவதி நட்சத்திரம் மகரிஷியின் சாபத்தால் கீழே விழுந்துவிட்டது. பின்பு ரேவதி நட்சத்திரம் எப்படி புது இடத்தில் நிலை நிறுத்தப்பட்டது, யார் நிலை நிறுத்தினார்கள், எப்படி நிலை நிறுத்தப்பட்டது என்பதை பற்றி அடுத்த பதிவில் காண்போம். நன்றி.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.